Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக செகண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Sonalika garden track 22 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2021ங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 ஹெச்பி வருதுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. ஒரு ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா 1000 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. ரொட்டவேட்டர் அளவு தான் வண்டி ஓடி இருக்குதுங்க. ஜாஸ்தி எதுவும் ஓடலைங்க. வண்டி ஸ்டேரிங்கை பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் உள்ள வண்டி தாங்க. ஆயில் பிரேக் இருக்குங்க வண்டியில். டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் 70% இருக்குங்க. போத் டயருமே ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. தெளிவாக வச்சுக்கிறாருங்க வண்டி. ஸ்க்ராச்சஸ் வந்து எதுவுமே இல்லாமல் வண்டி மிக தெளிவாக வச்சுக்கிறாருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டேயே இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.